திருமணத்திற்கே வரன் தேடும் நல்லுள்ளங்கள் கொண்ட அனைவருக்கும் நம்ம Vinaayaga Matrimony சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்ம சேனலில் போடக்கூடிய வரன் விவரங்கள் அனைத்தும் முற்றிலும் முழுக்க முழுக்க இலவசமானவையே. இந்த தகவல்கள் அனைத்தும் பெண் வீட்டாரின் முழு சம்மதத்தோடே பதிவிடுகிறோம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் வர வீடியோக்களை நீங்கள் பார்க்க முடியும். சரி வாங்க, இன்றைக்கி இருக்கக்கூடிய சில வரன் பதிவுகளை பற்றி பார்ப்போம். இன்றைக்கி நம்ம முதலாவதாக பார்க்கக்கூடிய மணமகளுடைய பேர் வந்துட்டு தேன்மொழி. இவங்களுக்கு வயது வந்துட்டு முப்பத்தேழு வயது ஆகுது. இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் பிள்ளைமார் உட்பிரிவை சேர்ந்தவங்க. இவங்களுடைய ராசி வந்துட்டு கும்ப ராசி, சதயம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா பிஎஸ்சி வரைக்கும் படித்து முடிச்சுட்டு ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வந்துட்டு சீஃப் நர்ஸாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த மணமகளுக்கு மாத வருமானமே முப்பத்தஞ்சாயிரத்துக்கு மேலே சம்பளம் வாங்குறதா சொல்லியிருக்காங்க. இந்த மணமகளுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா முதல் அல்லது மறு திருமணத்துக்கு சம்மதமும் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஏன்னா இவங்க வந்துட்டு முதல் திருமணம் பண்ணி தன்னுடைய கணவர் கூட வாழ பிடிக்காம இவங்க முறைப்படி சட்டப்பிரகாரம் விவாகரத்து வாங்கிட்டு வந்துட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த மணமகளுக்கு ஒரே ஒரு பெண் குழந்தை தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அந்த குழந்தைக்கும் ஒரு பதினஞ்சு வயசு ஆகுதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போவே தன்னுடைய பொண்ணுக்கு வந்துட்டு ஒரு இருபத்தஞ்சு பவுன் வந்துட்டு நகை சேர்த்து வச்சிருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. அது போக இவங்க வந்துட்டு நல்லா படிச்சுட்டு இன்றைக்கி ஒரு கவர்மெண்ட் உத்தியோகத்தில் இருக்கிறதுனால தன்னுடைய சேவிங்ஸ் மூலயமா இன்றைக்கி இவங்க கையில் பணமாகவே வந்துட்டு ஒரு எட்டு லட்சம் பணம் வச்சுருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த மணமகளுக்கு வசதின்னு பார்த்துட்டிங்கன்னா சொந்த வீடு நிலம்ட்டு எல்லா வசதியுமே தனக்கு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இவங்க மயிலாடுதுறை பகுதியில் தான் வசிச்சுக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த மணமகளுக்கு சொந்தம்னு சொல்லிக்க கூட யாருமே இல்லை அப்படிங்கிறதுனால தனக்கு மறுவாழ்வு கொடுக்க போகிற கணவர் வந்துட்டு தன்னை கடைசி வரைக்கும் நல்லபடியாக பார்த்துக்கணுன்னு சொல்லியிருக்காங்க. தனக்கு மறுவாழ்வு கொடுக்குறவருக்கு ஏற்கனவே திருமணம் ஆகியிருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் குழந்தைங்க எதுவும் இருக்கக்கூடாதுன்னு ஸ்ட்ரிக்டாகவே சொல்லியிருக்காங்க. இவங்க நல்லா படிச்சுட்டு ஒரு நல்ல ஒரு உத்தியோகத்தில் இருக்கிறதுனால தனக்கு வரக்கூடிய கணவர் வந்துட்டு ஒரு கவர்மெண்ட் உத்தியோகத்துக்கு போக முடியலனாலும் தன்னை மாதிரியே படிச்சுட்டு ஒரு நல்ல சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு நல்ல கணவராக தான் தேவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மணமகள் வந்துட்டு ரொம்பவே ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டதுனால இவங்களுடைய முகத்தை கொஞ்சம் மறைச்சி போட்டிருக்கோம். நேரில் வந்து கேட்டாக்க ஃபோட்டோ மற்றும் ஃபோன் நம்பர் டீட்டெயில் எல்லாமே கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு நீங்கள் உங்களுடைய முழு விவரத்தையும் அமுச்சு விட்டீங்க அப்படின்னா பெண் வீட்டார் சைடு உங்களை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா அவங்களே தொடர்பு கொள்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்த மணமகளுடைய பெயர்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா கண்மணி. இவங்களுக்கு வயது வந்துட்டு நாற்பத்தி நாலு வயது ஆகுது. இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் வாணிய செட்டியார் உட்பிரிவை சேர்ந்தவங்க. இவங்களுடைய ராசி வந்துட்டு சிம்ம ராசி, பூரம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா பிஇ வரைக்கும் படித்து முடிச்சுட்டு அசிஸ்டன்ட் இன்ஜினியராக கவர்மெண்ட் இபியில் வந்துட்டு ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த மணமகளுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா இரண்டாம் திருமணத்துக்கு தான் சம்மதமும் தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த மணமகளுடைய வசதின்னு பார்த்துட்டிங்கன்னா சொந்த வீடு நிலம்ட்டு நல்ல ஒரு ஆடம்பரமான வாழ்க்கையை தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்க தூத்துக்குடி பகுதியில் தான் வசிச்சுக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த மணமகள் வந்துட்டு ஜாதி வயதை பற்றிலாம் எந்த ஒரு தடையுமே கிடையாது. தனக்குன்னு கடைசி வரைக்கும் ஒரு துணை இருந்தால் போதும் அப்படிங்கிறதுக்காக இவங்க இன்றைக்கி மறு திருமணம் பண்ணிக்கிறதுக்கு சம்மதம் தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய விபரம் ஃபுல்லாத்தையும் அமுச்சு விட்டீங்க அப்படின்னா மணமகள் வீட்டு சைட்லேருந்தே உங்களை தொடர்பு கொள்கிறேன்னு சொல்லியிருக்காங்க.